நடிகை ராதிகா கோலிவுட்டில் சீனியர் நடிகைகளில் ஒருவராவார். பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட அவர் மிகச்சிறந்த நடிகை என்ற பெயரையும் பெற்றிருக்கிறார். சரத்குமாரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட ராதிகா தற்போதும் சினிமாவில் பிஸியாக நடித்து வருகிறார். தமிழ்நாட்டில் தவிர்க்கவே முடியாத ஆளுமை எம்.ஆர். ராதா. பெரியாரின் தீவிர தொண்டரான அவருக்கு பிறந்தவர்தான் நடிகை ராதிகா. வெளிநாட்டில் படிப்பை முடித்துவிட்டு இந்தியாவுக்கு வந்திருந்த ராதிகாவை எதேச்சையாக பார்த்த பாரதி ராஜா கிழக்கே போகும் ரயில் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகப்படுத்தினார். ஆனால் முதலில் படத்தில் நடிப்பதற்கு ராதிகாவிற்கு விருப்பமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் விடாத பாரதி ராஜா எப்படியோ ராதிகாவிடம் பேசி சம்மதிக்கவும் வைத்துவிட்டார். ராதிகாவின் முதல் படமான கிழக்கே போகும் ரயில் மெகா ஹிட் அடித்தது. முக்கியமாக ராதிகாவின் நடிப்புக்கு ரசிகர்களிடையே பெருத்த நல்ல அப்ளாஸ் கிடைத்தது. முதல் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்ததை தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் குவியத் தொடங்கின. அதன்படி ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் என முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து நடித்து டாப் நடிகையாக வலம் வர ஆரம்பித்தார் நடிகை ராதிகா. ஒவ்வொரு படத்திலும் தனது நடிப்பில் வித்தியாசத்தை காண்பிக்க ஆரம்பித்தார். சினிமாவில் பீக்கில் இருந்தபோது அவர் நடிகரும் இயக்குனருமான பிரதாப் போத்தனை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்களது திருமண உறவு பாதியிலேயே முறிந்துவிட்டது. இதனை அடுத்து நடிகர் விஜயகாந்தை அவர் தீவிரமாக காதலித்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனால் அந்த காதல் சில காரணங்களால் கைகூடாமல் போனதாகவும் பேச்சு உண்டு. இறுதியாக நடிகர் சரத்குமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட ராதிகா ஒரு மகள் ஒரு மகனும் இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஹீரோயின் வாய்ப்பு குறைய ஆரம்பிக்க குணச்சித்திர வேடங்களில் நடித்து ரகளை செய்தார் ராதிகா. ஜீன்ஸ், சூரிய வம்சம் உள்ளிட்ட படங்களில் தனது அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நானும் ரவுடிதான் படத்திலும் தனது மிகச்சிறந்த நடிப்பை வெளிக்காட்டியிருந்த அவர் கடைசியாக மேரி கிறிஸ்துமஸ் படத்தில் நடித்திருந்தார். சினிமா தவிர்த்து சின்னத்திரையில் சித்தி, அண்ணாமலை, செல்லமே, வாணிராணி, சித்தி 2 என ஏகப்பட்ட சீரியல்களிலும் நடித்து அசத்தி வந்தார். இந்நிலையில் பத்திரிகையாளர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட சித்ரா லட்சுமணன் சமீபத்தில் ராதிகா குறித்து பேசியிருக்கிறார். ராதிகா அறிமுகமான கிழக்கே போகும் ரயில் படத்தின் போது நான் தான் PROவாக இருந்தேன். அந்த சமயத்தில் ராதிகாவை ஹீரோயினாக பாரதி ராஜா செலக்ட் செய்தார். அதனை அடுத்து அவரது புகைப்படத்தை பத்திரிகையில் போட்டு ஹீரோயின் என்று அறிவித்து விடலாமா என்று கேட்டேன். அதற்கு பாரதி ராஜாவோ இல்லை வேண்டாம், இப்போதைக்கு ராதிகாவின் பெயரை மட்டும் போடுங்கள், புகைப்படம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். அதன்படியே நானும் செய்தேன். பாரதி ராஜா அப்படி சொன்னதுக்கு காரணம் என்னவென்றால் அந்த சமயத்தில் ராதிகா கருப்பா குண்டா இருந்தார். இவரெல்லாம் ஒரு ஹீரோயினா என்று பலர் சொல்லி விடுவார்களோ என்ற பயத்தில்தான் பாரதி ராஜா அவருடைய போட்டோவை பத்திரிகையில் போட மறுத்ததாக கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.